அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லீம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிற நம்மின் மீதும் நமது குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு புனிதமான ஒரு பரக்கத்திற்குரிய வசந்தமான ஒரு காலத்தை, வசந்த மாதம் என்கிற பெயரை சிறப்பை தாங்கி இருக்கிற ரபீஉல் அவ்வல் முதல் வசந்தம் என்று சொல்லப்படுகிற ஒரு மாதத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். இன்னும் சில நாட்களில் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அகிலத்தில் வந்துதித்த புனிதமான அந்த ரபீஉல் அவ்வலுடைய நாட்கள் துவங்க இருக்கிறது. அதன் முன்னேற்பாடாய் தமிழகம் முழுக்க இல்லை, உலகம் முழுக்க இந்த மாதத்தை கொண்டாடுவதற்கு, இந்த மாதத்தில் தங்களுடைய மகிழ்ச்சியை பெருமானாரை பற்றி பேசியும் புகழ்ந்தும் வெளிப்படுத்துவதற்கு உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம் சமூக மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரபீஉல் அவ்வலுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மாதங்களில் இல்லாத அளவிற்கு, மற்ற நாட்களில் இல்லாத அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு கோணங்களில் பல்வேறு தலைப்புகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசப்படுகிறார்கள், கேட்கப்படுகிறார்கள். மீலாது என்கிற பெயரில் உலகம் முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி என்னென்ன கோணங்களில் புகழ முடியுமோ, பேச முடியுமோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள், புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறு இது போன்ற மீலாது விழாக்களின் மூலமாக தொடர்ந்து அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
மற்ற நாட்களில் இல்லாமல் இந்த மாதங்களில் மட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசுவதா என்று நாம் யோசிக்கலாம். உண்மையில் தினமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசுவதற்கான தகுதி படைத்தவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் பேசுகிறோம், பெருமானாரை ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுகிறோம். நாம் என்ன, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நாயகத்தினுடைய பெயர் ஒவ்வொரு நாளும் 5 முறை உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த சமூகத்திற்கு சட்டமாக்கி தந்தார். ஒவ்வொரு முஃமினும் தன்னுடைய தொழுகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மீது ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால், அவர்களை அத்தாஹியாத்தின் வாயிலாக நினைத்து பார்க்கவில்லை என்று சொன்னால் அவனுடைய தொழுகை பூரணமடைவதில்லை என்று சொல்லுகிறது மார்க்கம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல்வேறு துஆக்களின் வாயிலாக, பல்வேறு பாராட்டுக்கள் புகழாரங்களின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தினமும் நினைவு கூறப்படுகிறார்கள் என்ற போதிலும் கூட பெருமானாருடைய வரலாற்றை, நாயகத்தினுடைய தனிச்சிறப்பை, அவர்களுடைய சிறப்பு அம்சங்களை இந்த சமூகத்திற்கு தினமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஆக குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு தடையாவது பெருமானாரை பற்றி பேசியாக வேண்டும். எல்லா நாட்களிலேயும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி நாற்காலி போட்டு அமர்ந்து பேசுவது என்பது இன்றைக்கு இருக்கிற பரபரப்பான உலகத்தில் அது சாத்தியம் இல்லாது. ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் தனக்கான ஒரு 1000 ரூபாய் ஹலாலான சம்பாத்தியத்தை அவன் தேடிக்கொள்வதற்கு 3 நாட்கள் கல்லாவிலே அமரக்கூடிய காலகட்டம். ஃபர்லான தொழுகைகளை தொழுதுவிட்டால் கூட மறுமையிலே வெற்றியடைந்து விடலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு காலத்தை சுட்டி காட்டினார்களே. அப்பேற்பட்ட ஒரு பரபரப்பான இந்த காலகட்டத்தில் ஆக குறைந்தபட்சம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த இந்த மாதத்திலாயாவது நாயகத்தை நாம் பேச வேண்டும், பெருமானாரை நாம் கொண்டாட வேண்டும். நம்மளுடைய மீலாது விழாக்களின் மூலமாக, பயான்களின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புகழை மென்மேலும் இந்த சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். முஹம்மது என்று சொன்னாலேயே புகழப்பட்டவர் என்று அப்துல் முத்தலிப் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த போது முஹம்மது என்று பெயர் வைத்தார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பெயர் வைத்தார். கூடியிருந்தவர்கள் எல்லாம் கேட்டார்கள், இதுவரை யாரும் இப்படி ஒரு பெயரை யோசித்து கூட பார்த்ததில்லையே. பெரும் பெரும் அரபி பண்டிட்டுகள் எல்லாம் இருந்தார்கள் அந்த காலத்தில்.
அரபு மொழியிலே கரை கண்டவர்கள் வாழ்ந்த காலகட்டம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயரை அல்லாஹ் ஒரு 10,000 ஆண்டு காலமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் முதற்கொண்டு ஒரு மனிதனுடைய சிந்தனையில் கூட அல்லாஹ் வந்து விடாமல் பாதுகாத்திருக்கிறான் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கே உரித்தான பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல் முத்தலிபிடத்திலே கேட்டார்கள், ஒரு வித்தியாசமான பெயர், வித்தியாசமான பெயர், இதுவரை உலகத்தில் யாரும் வைக்காத பெயர் முஹம்மது என்று வைத்திருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கப்பட்ட போது அப்துல் முத்தலிப் சொன்னாராம், என்னுடைய பேர குழந்தை காலமெல்லாம் இந்த உலகத்தில் புகழப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெயரை நான் வைத்தேன். உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புகழுக்குரியவர்கள். அவர்களுடைய பெயருக்கு ஏற்றால் போல் எல்லா காலங்களிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புகழப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாயகத்தின் மீது நான் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய மாணவர்களும் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது தினமும் நடந்துகிட்டு இருக்கு. எனவே நீங்களும் பெருமானாரின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமூகத்திற்கு உத்தரவிடுகிறார். நாயகத்தினுடைய பெயர் பாங்கிலே உச்சரிக்கப்பட வேண்டும் 5 நேரங்களில். இன்றைக்கு இருக்கக்கூடிய இயற்கையினுடைய பூகோளத்தினுடைய அமைப்பை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு ஒரு நிமிடத்திலேயும் உலகம் முழுக்க ஏதோ ஒரு மூலையிலே பாங்கு சத்தம் ஒலித்துக் கொண்டிருக்கும். ஒவ்வொரு கணமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. அது மட்டுமா, நாயகத்தினுடைய தர்பாரிலே எத்தனை எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சலாம்கள் பெருமானாருக்கு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஐயுஹன் நபியு, நாயகமே என்று அழைத்துத்தான் நாம் ஸலாத்தை தொழுகையை முடிக்கிறோம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியு, அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியு, நாயகமே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்ற அத்தஹியாத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நினைவு கூறுகிறோம். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, பெருமானாரை நினைவு கூறுகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புகழப்படுவதற்காக வேண்டியே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவர்கள். அந்த நாயகத்தினுடைய வரலாறை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு நல் வாய்ப்பாக இந்த மாதத்தை நாம் பயன்படுத்துகிறோம். அவ்வளவு. பெருமானாருடைய வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டும், பெருமானாருடைய சீரத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தின் வரலாறு என்கிற அந்த வார்த்தை மிகச்சரியாக பொருந்தி செல்லுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மட்டும்தான். வரலாறுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஒருவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் பிறந்தது முதற்கொண்டு அவர் வஃபாத்தாகிற வரை, அல்லது வஃபாத்திற்கு பிறகும் அவர் செயலாற்றி விட்டு அவர் செய்துவிட்டு சென்ற காரியங்களுடைய விளைவுகளை, தாக்கங்களை ஒரு பதிவாக பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு வரலாறு என்று பெயர்.
இந்த வரலாறு என்கிற இந்த வார்த்தைக்கு மிகவும் அருகதையும் தகுதியும் உள்ளவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைப் போல, முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைப் போல உலகத்தில் வேறு எந்த வரலாறுகளும் பதிவு செய்யப்படவில்லை. அது முந்தைய நபிமார்களாக இருந்தாலும் சரி. அல்லாஹ் ஏராளமான நபிமார்களுடைய வரலாறுகளை குர்ஆனிலே பேசுகிறார். தேவையான இடங்களில் தேவையான செய்திகளை மட்டும் அல்லாஹ் சொல்லி வரலாற்றை முடித்து விடுகிறார். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் புருவம் உயர்த்தி பார்க்கிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவருடைய பிறப்பு முதற்கொண்டு அவருடைய வஃபாத்து வரை அவருடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளும் கண்ணசைவுகளும் புத்தகத்திலே பாடங்களாக பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், உண்மையில் வரலாற்றிற்கு அதிகம் தகுதியுள்ளவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் தங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை முறை சிரித்திருக்கிறார்கள், வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. அப்படி சிரிக்கும் பொழுதெல்லாம் பெருமானார் எத்தனை முறை கடவாய் பற்கள் தெரிகிற அளவிற்கு சிரித்தார்கள், வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழுத தருணங்கள் என்று ஒரு தனி புத்தகமே அரபியிலேயும் உருதுவிலேயும் சமீப காலங்களில் தமிழிலேயும் பார்க்க முடிந்தது. பெருமானாரின் கண்ணீர் துளிகள் என்கிற பெயர். எப்பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழுதிருக்கிறார்கள், வரலாறு பதிவு செய்திருக்கிறது. சுபுலுல் ஹுதா வர் ரஷாத் என்று சொல்லப்படுகிற ஒரு அரபு நூலினுடைய பேராசிரியர், அதை தொகுத்தவர் ஆசிரியர், அந்த நூலினுடைய ஆசிரியர் அந்த நூலிலே குறிப்பிடுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய 63 ஆண்டு கால வாழ்க்கையில் பெருமானார் தங்களுடைய மடியிலே 51 குழந்தைகளை சுமந்திருக்கிறார்கள். உலகத்துல வேறு எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு வரலாற்று பதிவு இருந்தது. பெருமானார் தங்களுடைய மடியிலே துஆ செய்வதற்காக, பெயர் வைப்பதற்காக, தேன் தொட்டு வைப்பதற்காக, பேரித்தம்பழம் கொடுப்பதற்காக என்றெல்லாம் குழந்தைகளை பெருமானார் தங்களுடைய மடியில் சுமார் 51 குழந்தைகள் பெருமானாருடைய மடியிலே தவழ்ந்திருக்கிறார்கள் என்று வரலாற்றை அவர் பதிவு செய்கிறார். இதில் இன்னொரு ஆச்சரியமான செய்தி, அந்த 51 குழந்தைகளில் எத்தனை குழந்தைகள் நாயகத்தினுடைய மடியில் சிறுநீர் கழித்திருக்கிறது வரலாறு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்க அசைவும் மிகச்சரியான வழித்தொடரில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், வரலாறு என்கிற வார்த்தை நாயகத்திற்கு மட்டும்தான் அர்த்தம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எத்தனை முறை துஆவிலே கையை உயர்த்தி துஆ செய்திருக்கிறார்கள், தனி புத்தகம் இருக்கிறது. எத்தனை முறை பெருமானார் தங்களுடைய கையை உயர்த்தி துஆ செய்திருக்கிறார்கள். அவ்வாறு உயர்த்துகிற பொழுது நாயகத்தினுடைய அக்குளுடைய அந்த பகுதியினுடைய வெண்மை தன்மையை, அதனுடைய நூறானியத்தை நாங்கள் எத்தனை முறை பார்த்திருக்கிறோம். சஹாபாக்களுடைய பதிவு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தாகிற போது நாயகத்தினுடைய தாடியில் எத்தனை நரைமுடிகள் வரலாறு பதிவு செய்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்தினுடைய தலைவர்களிலேயே அதிகம் கண்காணிக்கப்பட்ட, அதிகம் உற்று நோக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படியெல்லாம் உதவி செய்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் நடக்கும்போது எப்படி நடப்பாங்க, பெருமானார் மேட்டில் ஏறுகிற போது எப்படி ஏறுவார்கள், இறங்குகிற போது எப்படி இறங்குவார்கள். பல்லிகு அன்னி வலவு ஆயா, என்னை பற்றி ஒரு சின்ன செய்தியாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு அதை சொல்லிவிடுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தவர்களுக்கு அதை சொல்லிவிடுங்கள், எவ்வளவு சின்ன செய்தியாக இருந்தாலும் சரி. உங்கள் ஹதீஸினுடைய கிதாபுகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு தலைப்புகளும் நமக்கு ஆச்சரியத்தை தருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது செய்ததற்கு பின்னால் துடைப்பதற்காக துண்டு தரப்பட்ட போது பெருமானார் அதை வாங்காமல் கையை எப்படி உதறிவிட்டு சென்றார்கள் வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. பெருமானார் மலம் ஜலம் கழித்தால் எப்படி அமர்வார்கள் வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. பெருமானார் நடந்து செல்லுகிற போது யாரேனும் யா ரசூலுல்லாஹ் என்று பெருமானாரை அழைத்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி திரும்பி பார்ப்பார்கள் வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு செய்தி தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பற்றி எல்லாவற்றையும் சொல்லுங்கள் என்று சொன்னால், எத்தனையோ தலைவர்கள் நாம் உட்பட வீட்டுடைய காரியங்கள்னு சொன்னா நாம வாயை திறக்கிறது, வீட்டு விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும், வெளியே போக வேண்டாம், இந்த பிரச்சனை நமக்குள்ளே முடிச்சுக்கலாம், வெளியே போக வேண்டாம் என்றெல்லாம் நாம் அவ்வப்போது பேசிக் கொள்வதுண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம், தூய்மையான புத்தகம் என்பதற்கு பெருமானாருடைய வார்த்தை சான்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், வீட்டில் என்ன நடக்கிறது என்று வெளியிலே சொல்லுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உள்ள என்ன நடக்குதுன்னு வெளியில சொல்லுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த சமூகத்திற்கு தேவையான எல்லா துறைகளையும் பற்றியும் பேசிய பெண்மணி, நானும் நாயகமும் தனியாக இருந்தால் எப்படி இருப்போம் என்பது வரை பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நானும் குளிப்பு கடமையானால் ஒரே பாத்திரத்தில் நாங்கள் இருவரும் தண்ணீர் அள்ளி குளித்திருக்கிறோம். வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறோம். சில நேரங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு முன்னதாக போய் குளிப்பார்கள். குளித்து விட்டு மீண்டும் ஒருமுறை என்னை வந்து கட்டி அணைத்து குளிர் காய்ந்து கொள்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆடையில் பட்டிருந்த இந்திரிய துளியை நான் சுரண்டி எடுத்திருக்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். நாயகத்தினுடைய வாழ்க்கையில் எந்த பகுதியும் இருட்டாக இல்லை, எந்த பகுதியிலேயும் ஒளிவு மறைவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மனிதகுல வாழ்க்கைக்கான ஒரு திறந்த புத்தகம். அந்த வரலாறு எல்லா காலங்களிலேயும் பதிவு செய்யப்பட்டதற்கான காரணம் தொடர்ந்து நாயகம் பேசப்பட்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எழுத்துக்களின் வாயிலாக, பேச்சுக்களின் வாயிலாக தொடர்ந்து பேசப்பட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நம்முடைய கைகளில் தவழக்கூடிய புகாரியாக இருக்கட்டும், முஸ்லிம் ஷரீஃபாக இருக்கட்டும், 6 கிரந்தங்களாக இருக்கட்டும், நாயகத்தினுடைய வார்த்தையை சுமந்திருக்கிற எந்த ஒரு புத்தகத்தின் பக்கமும் அது மிகச் சரியாக இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதற்கான அசல் காரணம் பெருமானார் பேசப்பட்டிருக்கிறார்கள் எல்லா காலங்களிலும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வரலாறை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னார், அந்த வரலாறை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி நாம் பேச வேண்டும், அதிகமாக பேச வேண்டும். மீலாது விழாக்கள் என்பது ஆடல் பாடல் நிகழ்ச்சி அல்ல. மீலாது விழாக்கள் என்பது பாட்டு கச்சேரி அல்ல. மீலாது விழாக்கள் என்பது டான்ஸ் புரோகிராம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பல்வேறு கோணங்களில் அலசுகிறோம், அவ்வளவுதான். ஒரு சமூகத்திற்கான தேவை இன்றைய. சில பேர் கேட்கறது உண்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்துல இது ரபியுல் அவ்வல் மாதம் வந்துருச்சுன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்திருக்கிறார்களா? சஹாபாக்கள் புகழ்ந்தார்களா? பெருமானார் புகழச் சொன்னார்களா? கண்ணியத்திற்குரியவர்களே, சத்தியமாக சொல்லுவதாக இருந்தால் சஹாபாக்களை விட நாம் புகழ்வதிலெல்லாம் ஆக குறை, சஹாபாக்களை விட நாம் மிக குறைவாக நாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசிய வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு மதுஹபுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்ன சொல்லுவார்களோ என்று தெரியும். நிறைய பேச முடியும். ஒவ்வொரு சஹாபியும் பெருமானாரை எப்படியெல்லாம் வர்ணித்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், சந்திரன் ஒளிவது உங்களுடைய முகத்தின் நூரை வைத்துத்தான் ஒளிர்கிறது என்றார். சந்திரன் ஒளிவது உங்களுடைய முகத்தின் நூறானியத்தை கொண்டு தான் சந்திரன் வெளிச்சம் பெறுகிறதே ஒழிய அது சூரியனிடமிருந்து வரக்கூடிய வெளிச்சம் அல்ல என்கிறார் ஒரு கவிஞர்.
ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அவர்களை புகழ்ந்த வார்த்தைகள் மிக பிரபலம். அரபியிலே அதிகமாக பயான்களில் சொல்லப்படுகிற ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய 4 வரிகள். அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி. நாயகத்தை பார்த்த ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடுவார்கள், நாயகமே நாயகமே, உங்களை போன்ற ஒரு பேரழகை இதுவரை என்னுடைய கண்கள் கண்டதில்லை. வஅஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா. இந்த உலகத்தில் உங்களை போன்ற ஒரு படைப்பை எந்த பெண்மணியும் இதுவரை பெற்றெடுத்ததில்லை. உங்களை போன்ற ஒரு படைப்பை உலகத்தில் எந்த பெண்மணியும் இதுவரை பெற்றெடுத்ததில்லை. குலிகத்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின். நாயகமே, எல்லா குறைகளை விட்டும் அப்பாற்பட்டவர்களாக, எல்லா குறைகளை விட்டும் நீங்கியவர்களாக நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நான்காவது வரி முக்கியமானது, கஅன்னக கத் குலிகத கமா தஷா. நாயகமே, நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியதை போன்று படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வார்த்தை. இன்னைக்கு சாதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த ஷம்சுன் அந்த பத்ருன்னு ஒண்ணு பெருமானாரை பார்த்து ஷிர்கு வைத்து விட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய தரஜாவுக்கு கொண்டு போயிட்டாங்க என்றெல்லாம் பேசுகிறார்கள். இது என்ன வார்த்தை இது? ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, நாயகமே, இந்த உலகத்தில் நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியதை போன்று படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் விரும்பின மாதிரி படைக்கலையான்னு அடுத்த கேள்வி வரும். எல்லோரையும் அல்லாஹ் விரும்பியதை போன்றுதானே படைத்திருக்கிறான், பெருமானார் மட்டும் அவர்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டிருக்கிறார்களா? இது அல்லாஹ்வுடைய ஹல்கில் அவனுடைய படைக்கிற தன்மையில் தலையீடு செய்வதில்லையா என்றெல்லாம் அடுத்தடுத்த கேள்விகள் வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, சரியான மார்க்கத்தினுடைய பார்வை இல்லை என்று சொன்னால் முதல்ல ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் முஷ்ரிக் என்று சொல்ல வேண்டும். நான் முதல்ல அவங்களை முஷ்ரிக்னு சொல்லிட்டா நம்மகிட்ட வரணும். ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்த வார்த்தைகளை எடுத்து பார்க்கிற போது நாமெல்லாம் பெருமானாரை பற்றி பேசுவதும் பாராட்டி புகழ்வதும் மிக குறை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழப்படுவதற்கு தகுதியானவர்கள். அல்லாஹ்விற்கு நாம் தொழுகிற தொழுகையில என் ரசூலுடைய பெயரை நீ சொல்லணும் அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான்னு சொன்னான். தொழுகைக்காக அழைக்கப்படுகிற பாங்கில் என் ரசூலுடைய பெயர் இருக்க வேண்டும் என்று ரப்பு உத்தரவிடுகிறான் என்று சொன்னால், நீ ஏன்ட்டு தான் துஆ செய்யற, ஆனா என் ஹபீபின் மீது அதில் ஸலவாத் இல்லை என்று சொன்னால் உன் துஆ உன் தலைக்கு மேல் கூட உயராது என்று சொன்னார்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவெல்லாம் அல்லாஹ் பெருமானாரை எங்கு கொண்டு போய் வைத்திருக்கிறான் என்று நாம் யோசிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் முன்னால கொஞ்சம் சப்தப்பட்டு பேசினா கூட உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் நல்ல மலர்களும் வீணாகிவிடும் என்று மிரட்டுகிறான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் முன்னால சத்தம் போட்டு பேசாத. பெருமானாருடைய வீட்டிற்கு விருந்திற்கு சென்றால் உடனே வெளியே வந்துரு, உள்ள பேசிட்டு நிக்காத, என் ஹபீபுக்கு அது சிரமங்களை ஏற்படுத்தும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய மரியாதையை வைத்திருந்தார். நாம ரசூலுல்லாஹ் பத்தி இன்னைக்கு பேசுறது மிக குறைவு. கணியத்திற்குரியவர்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற மீலாது விழாக்கள் மிக்க அவசியம். குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய மாற்று மதத்தவர்களுக்கு பெருமானாரை பற்றி பேசுவதை விட நம்ம ஆட்களுக்கு பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி முஸ்லிம்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய ஒரு மோசமான காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். 2 நாளைக்கு முன்னால் ஒரு காணொலியை பார்க்க நேர்ந்தது. கணியத்திற்குரியவர்களே, ரொம்ப மோசமான காலகட்டம். காணொலிகளை பார்க்கிற போது துன்யா எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, இந்த சமூகம் எந்த அகீதாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை, பயப்படுகிறோம். ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் தன்னை ஆலிம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர் அவர் பேசுகிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் என்று யார் சொன்னது? பெருமானாரும் பாவம் செய்திருக்கிறார்கள். நம்மளையும் சில ஆட்கள் இருக்கிறாங்க. நாம சஹாபாக்களை உயர்ந்த இடத்துல வைக்கிறோம், அவங்க உயர்ந்த இடத்துல வைக்கிறது இல்லை. சஹாபாக்களும் நம்மள மாதிரி அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பல காரியங்கள்ல மாற்றம் செஞ்சுட்டாங்கன்றாங்க. அதை நாம ஏற்றுக்கொள்வதில்லை, அது அவங்களுடைய அகீதா. இது ஒரு படி மேல போய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பாவம் இழைத்திருக்கிறார்கள். மனிதர் என்ற அடிப்படையில் அவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அதுக்கு ஆதாரத்தை எழுதி வைக்கிறார் குர்ஆன்ல, வஸ்தக்ஃபிர் லிதன்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத். நாயகமே, உங்களுக்காக வேண்டியும் முஃமின்களுக்காக வேண்டியும் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை எடுத்து வச்சுட்டு உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான்னா ரசூலுல்லாஹ் பாவம் செய்யாமல் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அபசவத்தவல்லா, ஒரு கண் தெரியாத ஒரு பார்வையற்ற ஒரு மனிதர் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டதை அல்லாஹ் அந்த இடத்தில் அன்போடு கண்டிக்கிறான். நாயகமே அப்படி செய்யாதீங்கன்னு சொல்றான். அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்ட பாவத்தை அல்லாஹ் வன்மையாக கண்டிக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி. அது மட்டுமல்ல, தபூக்கினுடைய போர்ல 3 சஹாபாக்கள் எந்த காரணமும் இல்லாமல் போருக்கு செல்லவில்லை. முனாஃபிக்கீன்கள் எல்லாம் பெருமானாரிடத்திலே போர் முடிந்து பெருமானாரிடத்தில் வந்து என்னென்ன காரணங்கள் இருந்ததுனால போருக்கு வர முடியலன்னு பொய் சொல்லி ஒதுங்கி கொண்டார்கள். ஆனா 3 சஹாபாக்கள் பெருமானாருக்கு முன்னால் பொய்யே சொல்லவில்லை. யார சொல்லலாம் வந்துடலாம் நினைச்சு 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 தப்பி போயிடுச்சு. போர் முடிந்து விட்டது, திரும்ப வந்து விட்டீர்கள். உண்மையில் வேறு எந்த பொய்யோ காரணமோ நான் சொல்வதற்கு விரும்பவில்லை, தப்புதான் ஒத்துக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 50 நாட்கள் ஊர்களுக்கு செய்து வைத்தார்கள். யாரும் உங்க கூட பேசக்கூடாது, மனைவிமார்கள் கூட பேச. இந்த சம்பவத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அவர் சொல்லுகிறார், 3 நாட்களுக்கு மேல ஒரு முஃமின்ட்ட பேசக்கூடாது குற்றம் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே 50 நாட்கள் ஒரு 3 சஹாபியை ஊர்களுக்கு செஞ்சிருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய மகா பெரிய பாவம் என்கிறார்.
அல்லாஹ் குர்ஆன்ல வஅல ஸலாசத்தில் லதீன குலிஃபுங்கிற அந்த ஆயத்தினுடைய பின்னூட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபியே உங்களுடைய தௌபாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை எடுத்து வச்சு ரசூலுல்லாஹ் உங்க பெரும்பாவம் செஞ்சிருக்கிறார். இத்தனைக்கு தன்னை ஒரு ஆலிம் என்று சொல்லக்கூடிய முஸ்லீமாக இருக்கக்கூடிய முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, மாற்று மதத்தவர்களுக்கு நாயகத்தினுடைய புகழை கொண்டு போய் சேர்க்கிற காலமெல்லாம் மலையேறி இன்றைக்கு சொந்த சமூகத்திலே முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு கூட நாயகத்தினுடைய அந்தஸ்து என்ன என்பதை புரிய வைக்க வேண்டிய கட்டாயத்திற்குள்ளே நாம் இருக்கிறோம். அது எல்லாவற்றிற்கும் வருடத்திற்கு ஒரு முறையாவது கொண்டாடப்படுகிற, வருடத்திற்கு ஒரு முறையாவது ஏற்பாடு செய்யப்படுகிற இது போன்ற மீலாது விழாக்களின் மூலமாக, சீரத்து நபியின் மூலமாக, ஜஸ்னே மீலாது என்று என்ன பெயர்களை வேண்டுமானாலும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நாயகத்தை பற்றி சில நாட்கள் இப்படி பேசுவதன் மூலமாகத்தான் அடுத்த தலைமுறைக்கு நாயகத்தினுடைய அந்தஸ்தை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதில் நாம் கவனம்.